Audio 41, Soul Journey, voice Chandrakala. So நம்ம ஆன்மாவை பற்றி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆன்மா என்பது அனந்தமானது. ஆன்மா என்பது என்றென்றும் இருக்கும் ஒரு சத்தியம். ஆன்மா என்பது நம்ம எவ்வளவோ விதமாக நம்ம இதை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ விதமாக நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விதமாக நம்ம எக்ஸாம்பிள்ஸ் இங்கே கொடுத்துக்கலாம். ஆன்மா என்பது எப்பவும் இருக்கும் சாஸ்வதமான ஒரு உண்மை. ஆன்மாவுக்கு இளமை என்பது இல்லை. ஆன்மாவுக்கு முதுமை என்பதும் இல்லை. ஆன்மாவுக்கு மரணம் அப்படின்றதும் இல்லை. ஏன்னா அது அனந்தமானது, நிலையானது, சாஸ்வதமானது, என்றென்றும் இருப்பது. ஆன்மா என்பது சத்தியம், என்றென்றும் சத்தியம். ஆன்மா என்பது ஆற்றல் மிக்கது, அது ஊக்கம் கொடுப்பது, நோக்கம் உள்ளது அப்படின்னு இன்னும் பல விதமாக ஆன்மாவை நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம் என்பது என்ன அப்படின்னா, இந்த பௌதிக உடலோட இந்த காலத்தோட இணைந்திருப்பவங்க மட்டும் கிடையாது. நாம் என்பது இந்த காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சைத்தன்ய சக்தி. நாம் என்பது என்றென்றும் இருக்கும் ஜீவன்கள். நாம் என்பது என்றென்றும் இருக்கும் ஆன்மாக்கள். நாம் என்பது என்றென்றும் இருக்கும் திவ்ய ஆன்மாக்கள். இப்படி பல விதமாக ஆன்மாவை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். We are all forever entities. We are all forever souls. We are all forever God souls. அப்படின்னா நம்ம எப்போவுமே soul is a forever entity அப்படின்னு வந்து அழகாக இங்கே சொல்கிறாங்க. ஸோ இன்னும் பல விதமான வந்து நம்ம ஆன்மாவை பற்றி புரிஞ்சுக்கலாம். ஆன்மாவின் பயணம் தொடரும்.